அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை மாடுங்க. மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி நாற்பத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டரை ரெண்டு கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு பெருவெட்டில் காங்கேயத்தில் ரத்த செவலை மாடு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கூர்வாரான உடல் அமைப்பில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து ஈனக்கூடியது மூணாவது ஈத்து, பெருங்கூட்டு காங்கேயம் செவலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. இன்னும் சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. இதே சினை உறுதியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. கன்று போட்டதுக்கப்புறம் கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். காங்கை மாடுகளோட எண்ணிக்கை படிப்படியாக ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. மாதத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு எண்ணிக்கையில் போட்டுட்டு இருந்த காங்கை மாடுகளோட எண்ணிக்கை மாதத்துக்கு ஒரு இருபது எண்ணிக்கைக்கு வந்துருச்சுங்க. காங்கை மாடுகள் ஏதாவது ஒரு விதத்தில் வளர்த்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ மாடோ எங்கே வேணாலும் நீங்கள் வாங்க. அருகில் இருக்கக்கூடிய சந்தை வியாபாரிகள் யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வாங்கலாம். வாங்கி ஒரு கண்ணையாவது வளர்த்துனா தான் இன்னும் ரெண்டு வருஷம் கழித்து நம்ம பார்த்தா கூட வாங்குறதுக்கு காங்கை மாடுகள் கிடைக்குங்க. ஏன்னா அத்தனை மாடுகளுமே வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி மாடுகளை புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பதிவுகளுக்கும் நம்ம தனித்தனியான தொலைபேசி எண், பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம் எல்லாமே தெளிவாக குறிப்பிட்றோங்க. வாங்குறவங்க ஒரு முறை வீடியோவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல ஒரு தரமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. புறவி ஏத்தம் இருக்குதுங்க. நல்ல முகக்கூரில் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. தெளிவான ஒரு மயிலை காளை கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. இந்த தெளிவான மயிலை காளை கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதங்கள் ஆகுதுங்க. உயரம், அதாவது புடிக்கணக்கு இந்த மாதிரியான விவரங்கள் நீங்கள் கேட்கணும்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். நீங்கள் வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் வாங்கி வளர்க்க முடியுங்க. கண் எல்லா பொறுப்புலையும் இருக்குது. குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு மாற்றி தரப்படுங்க. தெளிவான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. என்றைக்கு நேரில் போய் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அந்த அன்றைக்கி என்ன மாடுகள் கன்றுகள் இருக்குதோ அதை வாட்ஸ்அப் மூலிமா வீடியோவை வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்ச கன்றுகளுக்கு நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு காளைங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல முகக்கூறுங்க, நல்ல பெருவெட்டு காளையாக வருங்க. நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் காராங்காலை கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. நல்ல டார்க் நேரத்தில் இருக்குதுங்க. நிறைய பேர் விரும்புகிறது நல்ல டை பிளாக்கில் கன்று வேணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரியான கன்றுகள் அதிகமாக விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. இந்த கன்றை பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கன்றுங்க. வயசு வந்து அதிகபட்சம் பதினெட்டு மாதம் இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. கன்று நல்ல சூட்டிப்பான காளை கன்று, நல்ல ஜெட் பிளாக்கில் இருக்குங்க. இனவிருத்திக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்க முடியும். அந்தளவுக்கு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. நல்ல முகக்கூர்லேயும் இருக்குதுங்க. இதற்கு ஒரு ஜோடியாக நீங்கள் வந்து மயிலை, காரி, செவலை இல்லை வந்து லம்பாடி போட்டு நீங்கள் ரேஸுக்கு ஓட்டுறனா கூட வாங்கி தயார் பண்ணலாம். நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான காளைக்கன்று, நல்ல சூட்டிப்பில் இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக இரண்டு ஜோடி காளை கன்றுகளுடைய பதிவுகள் தான் பார்க்க போகிறீங்க. முதல் ஜோடி வந்து காரி மயிலை ஜோடிங்க. அடுத்தது ரெண்டு மயிலை கன்று ஜோடிங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது ரெண்டுமே வந்து ஒரு பத்து மாதத்த கன்றுங்க. ஒன்று மயிலை, இன்னொன்று வந்து காரிங்க. ஒன்று வந்து நல்ல டை பிளாக் காரி கன்றுங்க. ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டும் நல்ல குவாலிட்டியான காளை கன்றுகள், நல்ல முகக்கூறுங்க, நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. வண்டி, உழவு, ரேஸு எதுக்கு வேணாலும் ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி தெளிவான கன்று. இந்த மாதிரியான கன்றுகளை நீங்கள் வாங்கி என்ன தேவைக்கு வாங்குறீங்களோ அதற்கான தேவைக்கு ஏற்றவாறு அதை பழக்கம் ஏற்படுத்தி விற்பனை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கண்ணபுரம் தேர் திருவிழாவிலேயோ இல்லை அந்தியூர் தேர் திருவிழாவிலேயோ வந்து பார்த்திங்கன்னா விக் விற்பனை செய்யும்போது உங்களுக்கு ஒரு தொகை லாபமாக கிடைக்குங்க. கண்டிப்பாக வாங்குறவங்க அதற்கான மதிப்பு கூட்டல் இல்லாமல் விற்பனை செஞ்சீங்க, அது இல்லாமல் எப்போ விற்கணுங்கிறது இல்லாமல் நீங்கள் வந்து இடைப்பட்ட காலங்களில் விற்பனை செஞ்சீங்கன்னா அதுக்கான லாபம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. உங்களுக்கு தெளிவான காளை கன்றுகள் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ஒன்று வந்து காரி, ஒன்று வந்து மயிலை. இரண்டுக்கும் பத்து மாதம் வயசு. ஜோடியினுடைய விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக செஞ்சு தரப்படுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். இரண்டு கன்றுகளுக்குமான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து டு ஆறு மாதங்கள் இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள். லோ பட்ஜெட்டில் காளை கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஜோடியாக ஒன்றை கண்ட மாதிரி லோ பட்ஜெட் கன்றுகளை தேர்வு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
வயது ஐந்து டு ஆறு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் தெளிவான ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. மீண்டும் அடுத்து உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இரண்டு மாதம் கழித்து அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துக்கு போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு மாத்திரைகள் வாங்கிட்டு வந்து வெறும் வயிற்றில் போடலாம். இல்லை டானிக் வாங்கிட்டு வந்து நம்ம கொடுக்கலாமுங்க. இயற்கை வழியில் நம்ம பண்ணோன்னு நினச்சோம்னா சோற்று கத்தாலேயே ஒரு மடல் வெட்டிட்டு வந்துங்க தோலை வந்து நல்லா சீவிட்டு அந்த ஊனை வந்து ஒரு ஏழு டு எட்டு முறை நன்கு தண்ணியில் கழுவிட்டுங்க. அந்த கையில் ஒட்டுற தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா கழுவிட்டு அந்த ஊனை வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் ரெண்டு கண்ணுக்கும் வெறும் வயிற்றில் காலையில் போடலாங்க. தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு போட்டாலே அதுவும் ஒரு குடல் புழு நீக்கம் தானுங்க. அந்த முறையிலும் நீங்கள் பண்ணலாம். முறையாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் மூணு தடவை, அதிகபட்சம் நாலு தடவை நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணிங்கன்னா கன்றினுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. ஜோடி காங்கேயம் கா மயிலை காளை கன்றுகளோட விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.